إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கையின் கொழும்பு நகரிலிருந்து நண்பர் ஒருவர் தொடுக்கின்ற கேள்வி என்னவென்றால், அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பார்த்து நூற்றுக்கும் மேற்பட்ட மரணித்த ஜனாசாக்களை நாம் அடக்கம் செய்திருக்கின்றோம். இவ்வாறு குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுகை நடாத்தி அடக்கம் செய்யப்படுகின்ற போது அந்த ஜனாசாக்களுக்கு மூன்று துணிகளை கொண்டு நாம் கஃனிடுகின்றோம். சட்டையையும் தலைப்பாகையும் இல்லாமல் மூன்று துணிகளிலே அவர்களை நபி அவர்கள் கஃனிடப்பட்டது போன்று கஃனிடுகின்றோம். சஹீஹ் புகாரியில் உள்ள இந்த செய்தியை முன்னுதாரணமாக வைத்து நாம் செயல்படுகின்ற போது ஒரு சிலர் நபியின் மரணத்தின் பின்னர் நடந்த இந்த சம்பவம் இஸ்லாத்தின் ஆதாரங்களாக மாற மாட்டாது என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கின்றார்கள். அவர்களது விமர்சனம் சரியானதா? சரியானதாக இருக்கும் என்றிருந்தால் ஒரு ஜனாசாவை எத்தனை துணிகளிலே கஃனிட வேண்டும் என்று அவர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். குர்ஆனும் சுன்னாவும் தான் இஸ்லாத்தின் மூலாதாரம் என்பது அடிப்படை விடயங்களில் ஒன்றாகும். நபி அவர்கள் மரணித்ததிலிருந்து அந்த வஹியாகிய குர்ஆன் சுன்னா என்பது அது நிறைவடைந்து விட்டது, வஹி பூரணமாகிவிட்டது என்பது இஸ்லாமிய அடிப்படை வழிகாட்டலாகும். இந்த உண்மையை அறிந்த ஒரு சிலர் இவ்வாறு நபியின் மரணத்தின் பிறகு நடந்த சம்பவங்களை ஆதாரமாக காட்ட முடியாது என கூறுவது நூறு வீதம் சரியானதாகும். அதே நேரத்தில் தங்களது கொள்கையிலே இவ்வாறு குர்ஆன் சுன்னாவை மட்டும் எடுத்து பின்பற்றாமல் அந்த உண்மையின்பால் அழைப்பவர்களை விமர்சிப்பதற்கு மட்டும் இதனை செய்கின்றவர்கள் யூதர்களை போன்று நடந்து கொள்ளுகின்றார்கள் என்ற விடயம் மிக முக்கியமானது. இணை வைக்க கூடாது என்ற அடிப்படையில் உடன்பட்டிருந்த யூதர்கள் நபித்தோழர்களிடம் அவர்களை அறியாமல் இருந்த ஒரு இணை வைக்கின்ற காரியம் படைப்பினங்கள் மீது சத்தியம் செய்வதாகும். காபாவின் மீது சத்தியம் செய்வதை சுட்டிக்காட்டி உங்களிலும் இணை வைத்தல் இருக்கின்றதே என கூறினார்கள். இணை வைக்கும் குற்றச் செயலிலுள்ள நேர்வழியில் இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்கள் கூறுகின்ற விடயம் உண்மை என்பதால் இனிமேல் காபாவின் மீது சத்தியம் செய்யாதீர்கள், காபாவின் ரப்பின் மீது சத்தியம் செய்யுங்கள் என நபி அவர்கள் நபி தோழர்களுக்கு வழிகாட்டினார்கள். எனவே இங்கு சுருக்கம் என்னவென்றால், நபி அவர்கள் மூன்று துணிகளிலே கஃனிடப்பட்டார்கள் என்ற செய்திதான் மூன்று துணிகளை கொண்டு கஃனிடுவதற்கு ஆதாரமா என கேட்டால், அந்த விடயத்தை யாரேனும் ஆதாரமாக கூறியிருந்தால் அது தவறானது. விமர்சித்தவர்களின் விமர்சனம் இங்கே சரியானது. அப்படி என்றால் எத்தனை ஆடைகளிலே ஜனாசாவை கஃனிட வேண்டும்? மூன்று ஆடைகளில் தான் கஃனிட வேண்டும், அதுவே சிறந்ததாகும். நபி அவர்கள் அப்படித்தான் செய்தார்கள். அதே நேரத்தில் ஆடை பற்றாக்குறை இருக்கும் என்றிருந்தால் ஒரே ஒரு ஆடையால் முழுமையாக உடலை போர்த்துவதுதான் கட்டாயமானதாகும். அதுகூட இல்லாத நிலையில் தலையிலிருந்து மறைக்க ஆரம்பித்து எந்த அளவு இருக்கின்றதோ அதனை கொண்டு மறைக்க வேண்டும். குறைவாக இருக்கின்ற பகுதியை புட்கள் போன்றவற்றை கொண்டாவது அழகிய முறையிலே மறைத்து நாம் அடக்கம் செய்வதே இஸ்லாமிய வழிமுறையாகும். ஆகவே சுருக்கம் என்னவென்றால், முழுமையாக ஜனாசாவை போத்துகின்ற ஒரு ஆடை கட்டாயமானதாகும். வளமையாக அந்த மனிதர் அணிந்திருக்கின்ற இடுப்பிலே அணிகின்ற ஆடை மேலங்கி, இதனை ஹதீசுடைய வார்த்தையில் ஹொல்லா என கூறப்படும் ஒரு சோடி ஆடை. இப்படி மூன்று ஆடைகளில் கஃனிடுவதென்பது இஸ்லாம் விரும்புகின்ற நபியின் காலத்தில் நடைபெற்ற முறைமையாகும். இது பற்றிய பல்வேறு ஆதாரங்களை சஹீஹ் முஸ்லிமிலே ஜனாசா என்ற பாடத்தில் பதினோராவது பாடத்தின் பதிமூன்றாவது தலைப்பு கஃனிடுவது பற்றியதாகும். அதிலே இந்த விடயங்களை கூறக்கூடிய பல்வேறு ஹதீஸ்களை நாம் பார்க்கலாம். ஆகவே ஆகவே இந்த விடயத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், நபி அவர்கள் மூன்று ஆடைகளில் கஃனிடப்பட்டார்கள் என்றால், சட்டை தலைப்பாகை அணிவிக்காமல் கஃனிடப்பட்டார்கள் என்றால், இது நபி தோழர்கள் நபியின் காலத்திலே நபியிடமிருந்து கற்றுக்கொண்ட சுன்னா என்பதை மறந்துவிடக் கூடாது. நபியின் காலத்திலே ஹொல்லா என்ற ஒரு சோடை ஒரு சோடி ஆடை அணிந்தவர்களாக முஸ்லிம்கள் இருந்தார்கள். அதன் பிறகு முசாப் பின் உமைர் போன்ற நபித்தோழர்கள் மரணித்த போது அவர்களை முழுமையாக போர்த்துவதற்கு நபி அவர்கள் ஒரு ஆடையை பயன்படுத்தினார்கள். இவ்வாறு மூன்று ஆடைகளை கொண்டு கஃனிடுவது சுன்னா என்பது நபியின் பல்வேறு ஹதீஸ்கள் கூறக்கூடிய உண்மையாகும். இதனை நபியிடமிருந்து கற்றதால் தான் நபியின் ஜனாசாவிற்கும் இவ்வாறு நபி தோழர்கள் மூன்று ஆடைகளை கொண்டு கஃனிட்டார்கள்.
இதுபோன்ற பல்வேறு உண்மைகளை ஷாஃபி மதுஹபின் முதன்மை அறிஞர் இமாம் நவவி அவர்கள் சஹீஹ் முஸ்லிமில் உள்ள இந்த ஹதீஸ்களுக்கு விளக்கம் எழுதும் போது இந்த சரியான உண்மைகளை எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த ஹதீஸ்கலை அறிஞர் நாசிருத்தீன் அல்பானி என்பவர் ஜனாசாவுடைய சட்டங்கள் என்ற நூலிலே மற்றொரு அறிஞரையும் மேற்கோள் காட்டி கஃனிடுகின்ற விடயத்தில் மூன்று துணிகள் என்பது சிறப்பானது, அந்த மூன்று துணிகள் கூட ஷரியத்திலே அனுமதி இருப்பதால் தான் அதனை ஏற்கின்றோம், இல்லை என்றால் அது கூட ஒரு வகையான வீண் விரயம் என்று மற்றொரு அறிஞர் கூறியிருப்பதை எடுத்து காட்டி அதனை உண்மைப்படுத்துகின்றார். எந்த ஒரு சஹீஹான ஹதீஸிலும் கஃனிடுகின்ற விடயத்தில் ஆண்கள் பெண்கள் வேறுபாடு கிடையாது என்ற உண்மையையும் அவர் எழுதியிருக்கின்றார். எனவே ஒட்டு மொத்தத்தில் ஐந்து ஆடைகள் பெண்களுக்கு கஃனிடுவதென்பது நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள போலியான செய்தியாகும். ஹதீஸுக்கு முரணாக இமாம் மாலிக், இமாம் அபு ஹனீஃபா போன்றவர்கள் கூறியதாக ஐந்து ஆடைகளில் கஃனிடுவது சிறந்தது என்ற கூற்று ஹதீஸிற்கு முரணானது, அது ஏற்கும் அளவிற்கு உறுதியான சரியான தீர்ப்பு கிடையாது என்பதே உண்மையாகும். இந்த உண்மையை இமாம் நவவி அவர்களும் மிக தெளிவாக சஹீஹ் முஸ்லிமுக்கு விளக்க உரை எழுதுகின்ற போது பதிவு செய்திருக்கின்றார். ஆகவே சுருக்கம் என்னவென்றால், நபி மரணித்ததன் பிறகுள்ள விடயங்கள் நிச்சயமாக இஸ்லாத்தின் மூலாதாரமாக மாட்டாது. அதே நேரம் மூன்று துணிகளில் ஜனாசாவை கஃனிடுவது நபியின் காலத்து வழிமுறையாகும், அது சுன்னாவாகும். முழுமையாக போர்த்துகின்ற ஒரே ஒரு ஆடை இருந்துவிட்டால் அதுவே போதுமானதாகும். அது கூட இல்லாத நிலையில் ஒரு ஜனாசாவை அடக்கினால் கூட இஸ்லாத்திலே அதில் எந்த குற்றமும் கிடையாது, ஒரு முஸ்லிமின் அந்தஸ்திலே குறைவு ஏற்பட மாட்டாது. இறுதியாக ஒரு மிகப்பெரிய உண்மையை சமூகத்திற்கு நாம் கூற வேண்டும், கேள்வி கேட்ட நண்பருக்கும் கூற வேண்டும். ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்வதிலே நாம் காட்டுகின்ற அக்கறையை விட பல்லாயிரம் மடங்கு அதிக அக்கறை எதிலே காட்ட வேண்டும் என்றால், மரணிக்கும் வரைக்கும் நபியும் நபி தோழர்களும் அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்ட வஹியாகிய குர்ஆன் சுன்னாவை எடுத்து நடப்பதிலும் அதன்பால் மக்களை ஒன்றுபடுத்துவதிலும் முக்கியத்துவம் செலுத்துவதென்பது ஜனாசாவை அடக்கம் செய்வதில் முக்கியத்துவம் செலுத்துவதை விட பல்லாயிரம் மடங்கு பல்கோடி மடங்கு அதிகம் நாம் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். முஸ்லிமாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
முஸ்லிம்களாக வாழச் செய்த வழிகாட்டிய நபி அவர்கள் தங்களது தலைமைத்துவத்தின் கீழ் வஹியை மாத்திரம் பின்பற்றுகின்ற மக்களை உருவாக்கினார்கள். குர்ஆன் சுன்னாவை மட்டும் போதித்தார்கள். குர்ஆன் சுன்னாவிலிருந்து அல்லாஹ் இறக்கிய அமானிதத்தை கற்றுக்கொண்டார்கள் என்று அந்த நபித்தோழர்கள் பற்றி நபியே கூறுகின்றார்கள். எனவே இந்த விமர்சனம் செய்தவர்கள் நபியின் காலத்து சுன்னாவையும் குர்ஆனையும் பின்பற்ற வேண்டும் என கூறியது நிச்சயமாக இஸ்லாத்தின் அடிப்படையாகும். நாம் அனைவரும் அதிலே ஒன்றுபட வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. எனவே கஃனிடுகின்ற விடயம் உட்பட ஒட்டுமொத்த இஸ்லாத்தையும் குர்ஆனையும் நபியின் காலத்திலே நபியுடைய சுன்னா எப்படி இருந்தது என்பதையும் இந்த இரண்டையும் பற்றி பிடித்து முறையாக கற்று அதன்படி நடப்பதே சுவனம் செல்வதற்குரிய ஒரே வழி. அந்த விடயத்தில் நாம் அனைவரும் முயற்சி செய்து அந்த நேர்வழியிலே நாம் ஒன்றுபட வேண்டும். ஒவ்வொருவருக்கும் அதனைத்தான் நாம் போதிக்க வேண்டும், அதன்பால் நாம் அழைக்க வேண்டும். எனவே மூன்று துணிகளை கொண்டு கஃனிடுவது, நபி அவர்கள் மரணித்ததன் பிறகு அவர்களை அவ்வாறு கஃனிடப்படுவது என்பது அதற்குரிய ஆதாரம் அல்ல. நபியின் காலத்திலிருந்து நபி அவர்கள் கடைபிடித்த முறைமை நபியிடமிருந்து சஹாபாக்கள் கற்றதனால் தான் இவ்வாறு செய்தார்கள் என்பது இது பற்றி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்ற பல்வேறு ஹதீஸ்களில் இருந்து நபிக்கு பிறகு நடந்த அந்த சம்பவங்களிலிருந்து நாம் அறியக்கூடிய உண்மையாகும்.